வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. கரெக்டாக ரோசி வந்துடுச்சு. Happy Saturday. இந்த வருஷத்துடைய முதல் சனிக்கிழமை. ரைட், அடுத்த சனிக்கிழமைனா ரொம்ப விசேஷமாக இருக்கும் இல்லையா? போகி. ஞாயிற்றுக்கிழமை போகியா சனிக்கிழமை போகியா டவுட் ஆகிடுச்சு. பொங்கல் வந்து சில பேர் ஞாயிற்றுக்கிழமைன்றாங்க, சில பேர் திங்கக்கிழமைன்றாங்க. திங்கக்கிழமை தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஞாயிறு திங்கள் வெள்ளிக்கிழமை தான் லீவ் போடாது. வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் லைனாக லீவ் ஆகிடும். பொங்கல் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆகிடும். அது ஒரு ஜாலியான ஃபெஸ்டிவல். இருக்கிறதுலேயே நம்மளுக்கு கொஞ்சம் லீவ் கிடைக்கிறது, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிறது, எல்லாம் ஊரில் போய் செட்டில் ஆகி சந்தோஷமாக இருக்கிறது இந்த பொங்கலுக்கு மட்டும்தான் இல்லையா? தீபாவளிலாம் வரும், ஒரே நாள் டப்புன்னு வந்து போயிடும். பொங்கல் ஒரு மூணு நாள் தாங்கும். Right, okay. அப்புறம் நேற்று என்ன நிறைய பேர் வந்து காலைல கோவப்படாதீங்கண்ணா, தம்பி மேலே சூரி மேலே கோவப்படாதீங்க. நான் கோவம்லாம் பண்ணலிங்க. நான் அவன் மேலே கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? இப்போது குழந்தை மேலே கோவப்பட்டால் குழந்தைக்கு தெரியுமா? அது மாதிரி அவன் மேலே கோவப்பட்டால் ஒன்றும் கிடையாது. அவனை தூங்க சொல்கிறேன். முந்தானத்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் உக்காந்துன்னு பெண்டாக இப்படி பெண்டாக இன்னும் அவன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் உட்காந்துன்னு பகலையும் படுக்கிறது இல்லை, இப்படி தான் படுப்பான். அவன் படுத்துட்டான்னா உடம்பு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கோசம் தான் அவன்கிட்ட கொஞ்சம் சவுண்டாக பேசினேன். சவுண்டாக பேசினா அவன் தூக்கி ரிமோட்டை அடித்து தூள் தூளாக உடச்சிட்டான். அந்த ரிமோட்டை தேடுறேன் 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 இன்னும் கிடைக்கல. நேற்று இங்கே மவுண்ட்டில் ஒரு கடையில் கேட்டு வந்திருக்கேன், ரிமோட் வேணும் இன்னைக்கு. அவர் மவுண்டோட போய் பார்த்துன்னு வரேன்னு சொல்லியிருக்காரு. பிரதர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து மெர்சி ஃபேன்சி மெர்சி எலக்ட்ரானிக்ஸ் வேளச்சேரியில் ஒன்று இருக்குன்ட்டு. சப்போஸ் அங்கே கிடைக்கலன்னா அங்கே போய் நான் பார்க்குறேன். இல்லை செட் ஆக மாட்டேங்குது, நான் அமேசானில் ட்ரை பண்ணுங்க அப்படி இப்படின்றாங்க. முதல்ல இங்கே ட்ரை பண்ணி பார்க்குறேன், கிடைக்கல அமேசானில். இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேன், இது வரைக்கும் நான் வந்து தனியாக அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ எந்த ஒரு பொருளும் நான் வாங்கினது கிடையாது. என் பையன்கிட்ட சொல்லுவேன், அவன் வாங்கி தருவான். எனக்கு இந்த ஃபோனெல்லாம் ஆர்டர் பண்ணுறது வாங்குறதெல்லாம் தெரியாது, இது வரைக்கும் பண்ணதும் கிடையாது. எதனா வேணால் பையன்கிட்ட சொல்லு. இந்த ஃபோன் கூட இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறேன், கிளியராக இருக்கா? இந்த ஃபோன் கூட என் பையனுக்கு வாங்கி தந்தான் கிஃப்டாக. பேரன் பிறந்ததுக்கு எனக்கு இந்த ஃபோன் என் பையன் எனக்கு கிஃப்டாக வாங்கி தந்தான். இது என்ன ஃபோன்னா மோட்டோ எட்ஜ் ஃபார்ட்டி டூ. சூப்பராக இருக்குது. கிளியர் கேமரா கிளியர் நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ கடையில் போனால் சில பசங்க வந்து ஜெராக்ஸ் எடுக்கிறாங்க. ஜெராக்ஸ் ஒரு பத்து ரூபா சின்ன சேட்டை கையில் பத்து ரூபான்னு அந்த ஃபோன் வந்து இப்படி பண்ணுவாங்க. கியூஆர் கோடு, அந்த கியூஆர் கோடும் இதில் இல்லை, ஃபோன்பேவும் இல்லை, ஜிபேவும் இல்லை, எதுவுமே கிடையாது. விக்கி என் பையன்கிட்டே அது பண்ணி கொடுறா, ஆக்டிவேட் பண்ணி கொடுறான். டேடி உனக்கு வேணாம் டேடி, காசு எடுத்துன்னு போ. பெட்ரோல் பங்கு கூட நிறைய பேர் இது பண்ணுவாங்க இல்லையா கியூஆர் கோடில், அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. இரநூறுவா எடுத்துனா இரநூறுவா பெட்ரோல் போடுவேன், பாக்கெட்டில் காசு இருக்கும். கியூஆர் கோடு எனக்கு கிடையாது. பையனும் வேணான்ட்டான், நானும் அப்டேட் ஆகலை. கையில் காசு வாயில் தோசை, எங்கள் அப்பா மாதிரி நான். ஓகேவா? Thank you. கீழே போய் பார்க்கலாம். ரெண்டு நாளாக சரியாக தூங்கல. இதோ நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படியே உட்காந்தா முதுகு என்ன வருது. கீழே வாங்க, என்ன பண்ணுறான் பாருங்கள்.
சூரே காய் சவுண்டோ காய் சவுண்டோ ஆ ஆ ஓ டான்னு வரலையா? அம்மாடி முருகா, என்ன டான் வரல சொல்லுங்கள். டக்குன்னு அவன்லாம் எந்திருக்க முடியாது. அது ஸோ அவன் டப்பு டப்புன்னு சவுண்டு கிடச்சி ஏன் அவனே அவன் இடுப்பை வந்து அடிச்சுப்பான். அவனே இடுப்பை டப்பு டப்புன்னு அடிச்சுப்பான்.
கையை தண்டு கையை தண்டு கையை தண்டு தாண்டா இன்னும் மக
என்னது என்னது
லூசு லூசு லூசு
லூசா? நானா? நான் லூசா? எதுக்கு
தாண்டா இன்னும் மக
ஏந்து உட்கார முடியலையா? எப்படி உட்காருவேன் போனா? என்ன தட்டினா உட்காருவேன்? மொல்லமாக தட்டு, ரொம்ப தட்டாத வலிக்கும். லேசாக தட்டு. ஏய் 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 சரி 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 போகிறோம் போகிறோம் போகிறோம். ரொம்ப தட்டாத வலிக்கும்.
வல்ல தக்கால தக
சரி சரி, நான் சொன்னேன் இல்லைங்க,
தக தக்கால தக
நான் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து என்கிட்ட கோவமாக பேசுகிறான் பாருங்க. சூரிய சூரிய வலிக்கும் வலிக்கும். அப்படி தட்டினா என்ன ஆகும்? என்ன ஆகும்?
அத்தோ ஒன்று
அவன் அவனால் எந்திரிக்க முடியாது. அதை தட்டி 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 கொஞ்சம் லூஸ் பண்ணி தான் எந்திரிப்பான். சரி சரி, பொறுமையாக எந்திரி சூரிய, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, தண்ணி வைக்கிறேன்.
பாபு கம்ட்ரா பாபு
இல்லை சூரிய, என்ன பாரு சூரிய, பொறுமையாக எந்திரின்னு. டக்குன்னு எந்திரிச்சா வலிக்கும்ல அந்த இடம் உனக்கு.
நயலம் ஆகு ஒன்று
நைட்லாம் ஆஃப் பண்ணுவேன். ஆஃப் பண்ணிட்டேன், குட் நைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஜி அமுக்கி ஆன்
ஆ அமுக்கின்னா என்னது?
டிவி அமுக்கி பெட்டி அமுக்கி ஆன் ஆன் டிவி
இன்னமும் வாங்கின்னு வர சொல்கிறேன். என்னது? டிவி ரிமோட்டா? இப்போ கடை சாயங்காலம் தான் கடை திறக்கும். காலைல மவுண்ட் ரோடு போயிட்டு பார்த்துட்டு தேடி வருவாங்க.
ம்
ரெண்டு நாள் டிவி பார்க்கல. காலைல அவன் எப்படி பண்ணுறான் பாருங்கள். எந்திரிக்க முடியலையா?
அது
ஏன்? நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
இஞ்சி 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 அது தூ
இஞ்சி என்ன? ஆமாம், இல்லை நீ வந்து இஞ்சின்னா படுக்க. அவன் இஞ்சின்னா என்ன அர்த்தம்னா எங்கள் பாஷையில் படுறா படுறா படுறான்னு சொல்ல படுக்க வா.
தோண்டாயே தூ
நீ படுக்கலாம், நீ படுக்கலாம், இடுப்பு ஜாஸ்தி வலிக்குமே,
அது தூ அது தூ பைய அது தூ அது தூ அது தூ அது தூ அது தூ அது தூ அது அது தூ அது தூ அது தூ
எந்திரிக்க முடியலையா? இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரி, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. இல்லை சூரி, நான் சொல்கிறத கேள்றேன். நான் சொல்கிறதுக்கு நான் சொல்கிறது நான் சொல்கிறது ஆச்சு ஹட் ஹட் ஹட். இல்லை சூரி, நான் சொல்கிறத கேளு, பொறுமையாக எந்திரி.
அது தூ அது தூ
கை கொடு, கை கொடுக்கிட்டா எந்திரிக்கிறதுக்கு? கை கொடுக்கிட்டா கை கொடுக்கிட்டா எந்திரிக்கிறதுக்கு?
அது தூ அது தூ
சரிங்களா, செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன் நானே. ஒன்றும் இல்லை, அவன் இப்போ என்ன சொல்கிறான்னா, அஸ்கித்துன்னா எல்லாம் உன்னால தான்றான்.
அது தூ அது தூ
என்னால் எல்லாமே? நான் என்ன சொன்னேன்? சரி, நான் என்ன சொன்னேன் சொல்லு.
அது தூ Atutu.
உட்கார்ந்தவன படுக்க சொன்னது தப்பா? தப்பா?
I.
ஏன் படுத்தா என்ன?
Atutu.
அவனால் படுத்தா டக்குன்னு எந்திரிக்க முடியாது, அதுக்கோசரம் தான் படுக்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது? கை காலெலாம்
Atutu.
சரி சூரி, க கஷ்டப்பட்டு எந்திரிச்சு உட்காராத, கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு உட்கார, ஓகேவா?
கடைஜா.
கடைக்கு போயிட்டு வந்துடுவேன்.
ஆ.
சரி ஓகே, இப்போ சுடு தண்ணி வச்சுட்டு போகிறேன். என்ன சொல்கிறான்னா என்னை திட்டுறான். ஏன் திட்டுறான்னா, நீ படு படு படுன்னு சொன்னல, நீ படு படு சொன்னா படுத்துட்டேன், எந்திரிக்க முடியல நான் திட்டுறான். அவன் எந்திரிக்கிறதுனா இந்த எப்படி தட்டுவா, லைட் லைட்டாக தட்டிக்காங்க. எப்படி தட்டுவ சூரி? வரல வலி வலிக்கு சூரி. வேணாம் வேணாம், அந்த நேரம் தட்டுவான். இந்த நேரம் தட்ட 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 ஈரா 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 ஈர ஈரு ஈரு ஈர ஈரு. அவன் வலியிலே சிரிக்கிறான். இந்த தட்டுற ஸ்பைனல் கார்டு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும் அவனுக்கு. இல்லை சூரிய, புது கொஞ்சம் லூஸ் ஆகும்.
ஆ.
தட்டினா இவங்களுக்கு தெரியும், அவங்ககிட்ட சொல்லு. தட்டினா என்ன ஆகும்?
தட்டு.
தட்டினா என்ன ஆகும்?
லூசு உக்கா.
ஆ, அதை தட்டி ஸ்பைனல் கார்டை கொஞ்சம் லூஸ் பண்ணி தான் உட்காருவான். இப்படியெல்லாம் ஆண்டவன் சோதிக்கிறான். அதாவது கஷ்டப்படலாம், ரொம்ப சோதனை தருவான். சரி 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 சரி, வணக்கம் சொன்னியா? வண வணக்கம் சொன்னியா?
கண்ணு. வணக்கம்.
ஆ, அப்புறம்
வணக்கம்.
ம்
நாளைக்கு நிக்க காப்பி.
ஆ கேட்டியா?
நிக்க காப்பி.
ம் அப்புறம் எப்போ எந்திரிச்சு உட்காருன்னு கேட்குறாங்க.
ம். லூஜு.
நானா?
நான் உக்கா.
அது அவன் எந்திரிச்சு உட்காரப்போ நான் உங்களுக்கு காமிச்ச மனசு கஷ்டமாக இருக்கும்.
லூஜு உக்கா.
அதான் ஒரு கஷ்டம், என்ன பண்ணுறது?
ஆ பத்து. ஆ.
கஷ்டப்படுறவங்களுக்கு தான் ஆண்டவன் மேற்கொண்டு கஷ்டத்தை கொடுப்பான்னுவாங்க. சில சமயம் கடவுளுக்கே கண்ணு இருக்கா இல்லையான்னு கூட தெரியல எனக்கு.
ஆண்டவா.
நிறைய வாட்டி கேட்டிருக்கேன்.
இல்ல கண்ணுல.
இப்போ அவன் படுத்துட்டான் இல்லையா, இப்போ மணி ஒரு ஏழரை கிட்ட ஆகுது, செவன் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ஆகுது. அவன் எந்திரிச்சு உக்காடுறதுக்கு எந்திரிச்சு உட்கார்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் மேலே ஆகிடும்.
பகவத்
அவன் உட்காந்துட்டான்னா அத்தோட நைட்டு இல்லாட்டி சொன்ன இல்லையா, நூ இரு நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படியே உட்காந்துருப்பான். சொன்ன பேசிக்க ரிமோட்டை தூக்கி அடிப்பான், டப்பாவை தூக்கி அடிப்பான். ரிமோட்டை தேவையில்லாமல் வச்சுட்டான். நான் எவ்வளோ எவ்வளோ நான் ரிமோட் எப்படி நான் அலையிறேன் பாருங்க. நான் கோவத்தில் இவனை செல்லம் கொடுத்து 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 கெடுத்துட்டேன். ஒரு வார்த்தை கூட நான் இல்லை, உண்மை என்னை பற்றி சொல்கிறேன். எனக்கு என்னன்னா சூரியன் நல்லா இருக்கணும்.
நான் மறந்துச்சு. வேற என்னவோ சொல்ல வந்தேன், மறந்துச்சு.
Iya, Papa.
சரி சரி, ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இரு, எல்லாருமே சூரியக்கோசரம் இரு, நான் சொல்கிறேன். எல்லாருமே சூரியக்கோசரம் கொஞ்சம் ப்ரே பண்ணுங்க. சூரிக்கு கூடிய சீக்கிரம் நடக்க முடியும்னா கூட பரவாயில்ல, இடுப்படி இல்லாமல் நிம்மதியாக உட்காரணும்னு சொல்லிட்டு கடவுள் வேண்டிக்கங்க. கடவுள் கும்பிட சொல்லு.
சாமி
சாமி கிட்ட யாருக்கோசரம்?
சாமி நான்
உனக்கோசரம் சாமி கும்பிட சொல்லு.
உக்கா சாமி.
ஓகே. ஆ நீங்கள்லாம் வேண்டிங்க. சூரிய கூடிய சீக்கிரம் இடுப்படி போயிட்டு அவன் உட்காந்தா கூட போதும், நடக்கக்கூட தேவையில்லை. உட்காரணும், கரெக்டாக தூங்கணும். உட்காரணும், கரெக்டாக தூங்கினா போதும். படுத்துட்டான்னா எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படுவான். அதுக்கோசரம் என்ன திட்டுறான், நீ படு படு படுன்னு சொல்கிறான். சரி, நான் கடைக்கு போய்ட்டு வந்து எந்திரிச்சு பொறுமையாக உட்காரியா?
ஜ பாடா ஜ
ரிமோட் ரிமோட் எப்போ கிடைக்கும் கேளு அவங்களையா. நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தேன் இல்லையா, எப்போ வரும், எப்போ ரிமோட் எப்போ வரும்னு கேளு.
பம்பு எப்பா தேவை அப்பா எப்பா.
ம் கேளு. எப்போ பயந்துட போகிறாங்க. சரி ஓகே, நான் கடைக்கு போய்ட்டு வந்துக்குள்ள எந்திரிச்சு உட்காந்துட்டியா?
ஜ ஜ
சரி, ஆனால் தண்ணி சுடு தண்ணி வச்சிடவா?
ஆ
Right okay. அவன் எந்திரிச்சு உட்காரதால கஷ்டமாக இருக்குது. இதான் சொல்கிறேன், கடவுள்கிட்ட அவன் வந்து அவன் நடக்கணும்னு கூட நான் கேட்கல. நிம்மதியாக உட்காந்து நிம்மதியாக படுத்தா போதும். ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, அண்ணா லவ் பேர்டெல்லாம் கூண்டில் வைக்காதீங்க, திறந்து விடுங்கன்னு சொல்கிறாரு. பிரதர் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து கூண்டிலேயே பிறந்து கூண்டிலே வளர்ந்து கூண்டிலே இருக்கக்கூடியது. வெளியே விட்டா அடுத்த செகண்டு பூனை அடிச்சிடும், இல்லை காக்கா அடிச்சிடும். விட்டால் செத்து போயிடும், கண்டிப்பாக செத்து போயிடும். இதுக்கு பறக்க தெரியாது. இவ்வளோ தான் பறக்கும், இவ்வளோ ஹைட்டு தான் பறக்கும், மறுபடியும் இறங்கிடும். ஏன்னா இது கூண்டிலே பிறந்து கூண்டிலே வளர்ந்தால எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஏற்கனவே கொஞ்சம் ஒன்று வெளியே வந்து பறக்க முடியாமல் பூனை அடிச்சிச்சு. ஆ ஆ தலை ஓடி. சரி ஓகே ஓகே சரி, எந்திரிச்சு ட்ரை பண்ணி உட்கார, கடை போட்டு வந்துடுறேன்.
ம்.